தமிழகஅரசுமற்றும்சிறுபான்மை நலத்துறை உடனடியாக GCCI சினாடுக்கு கொடுக்கப்பட வேண்டிய நிதிகளையும் சிறுபான்மை அட்டைகளையும் வழங்க வேண்டும். அரக்கோணத்தில் நடைபெற்ற GCCI Synod 49வது கவுன்சில் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். ராணிப்பேட்டை மாவட்டம் arakkonam அடுத்த attupakkam பகுதியில் இயங்கி வரும் தனியார் கல்லூரி வளாகத்தில் GCCI Synod 49வது கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது. இதில் GCCI Synod பிரதம பேராயர் ஐசக் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் கிறிஸ்தவ ஆலயங்கள் புதிதாக கட்டுவதற்கும் அதேபோல் புனரமைப்பு செய்வதற்கும் தமிழக அரசு ஒதுக்கியுள்ள நிதியை உடனடியாக GCCI Synod வழங்க வேண்டும் என்றும், அதேபோல் தமிழக அரசு மற்றும் சிறுபான்மை நலத்துறை உடனடியாக GCCI சினாட்க்கு கொண்டு கொடுக்கப்பட வேண்டிய நிதிகளையும் சிறுபான்மை அட்டைகளையும் வழங்க வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் கிறிஸ்தவ போதகர்கள், பேராயர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று 49வது GCCI Synod council கூட்டம் நடைபெற்றது. இந்த கவுன்சில் கூட்டத்தில் முக்கியமான பல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதில் குறிப்பாக கடந்த 3 மாதங்களுக்கு முன்பதாக தேவாலய கட்டுமான பணி புனரமைப்பு பணிகளுக்காக நாங்கள் விண்ணப்பித்திருந்தோம். அதற்கான நிதிகளை தமிழக அரசு ஒதுக்கியிருந்தது. அதே நேரத்தில் எங்களுடைய அந்த கட்டுமான பணி புனரமைப்பு பணிக்கான கோரிக்கை மனுக்களை வைத்து பெறப்பட்ட தொகை தற்போது வேறு ஒரு சபைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் முதலாவதாக கொடுத்திருக்கிற எங்களுக்கு ஆலய கட்டுமான பணி புனரமைப்பு பணிக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகளை GCCI Synod பேராலயங்களுக்கும் அதனை சார்ந்த பேராயங்களுடைய ஆலயங்களுக்கும் நிதிகளை ஒதுக்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதோடு கூட பெண்கள், கிறிஸ்துவ பெண்கள் மகளிர் சங்கத்தை உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அதை சங்கம் உருவாக்க வேண்டும் என்று ஆணையம் பெற்றிருக்கிறோம். ஒவ்வொரு மாவட்டந்தோறும் இரண்டாவது சங்கமாக கிறிஸ்துவ மகளிர் சங்கம் உருவாக்குவதற்கு ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். அதன்படி நாங்கள் விண்ணப்பித்திருக்கிறோம். அதுவும் எங்களுக்கு ஓபன் செய்து கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வருகிறார்கள். ஆகினால் தமிழக அரசு மற்றும் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர், தமிழக முதல்வர், சிறுபான்மை நலத்துறை அமைச்சர், சிறுபான்மை இயக்குநரகம், அதனுடைய அரசு செயலாளர் உடனடியாக GC சினாடுக்கு கொடுக்கப்பட வேண்டிய நிதிகளையும் சிறுபான்மை அட்டைகளையும் சங்கங்களையும் உடனடியாக உருவாக்கி தர வேண்டும் என்று இந்த கவுன்சில் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அரசுக்கு 100 பேர் கொண்ட கவுன்சில் குழு கூட்டம் தீர்மானிக்கப்பட்டு கையெழுத்து இடப்பட்டு அரசுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. நன்றி.